நாம இந்த வீடியோல பார்க்க போறது அமானுஷ்யமான பிரபஞ்சத்தின் சக்தியை பிரதிபலிக்கும் கோயில் சடையப்பர் கோவில் பற்றி தான். இந்த கோயில் எங்கு உள்ளது, இந்த சடையப்பர் கோயிலின் வரலாறு சிறப்புகள் என்ன, இங்கு கை குழந்தைகளை அதிகம் கூட்டி வர காரணம் என்ன, இங்க போறதுனால நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்கும் நன்மை என்னன்னு பார்க்கலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
திருப்பூர் மாவட்டத்துல அமராவதி ஸ்டாப்ல இருந்து ஸ்ரீசக்தி தியேட்டர் போற வழியில மூணாவது கட்டுல வாலிபாளையங்கிற ஊர்ல இந்த சடையப்பர் கோவில் இருக்கு. இந்த சடையப்பர் கோவில் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. வார வாரம் வியாழன், ஞாயிறு, பௌர்ணமி, அமாவாசை, திருஷ்டி நாட்கள்ல கூட்டம் அதிகம் இருக்கும். பெரும்பாலும் குழந்தைகளை இங்க தூக்கிட்டு வருவாங்க. இந்த கோயில்ல வேப்பிலை அடிப்பாங்க. பெரும்பாலும் காத்து கருப்பு, பேய், பிசாசு, பயம், தூக்கமின்மை, குழந்தைகள் நடு இரவுல அழுதல் போன்றவற்றிற்கு முடிக்கயிறு கொடுக்கப்படுகிறது. மேலும் கண் திருஷ்டி, துஷ்ட சக்திக்கு வேப்பிலை அடித்து பூசை செய்த பிரம்பால் அடித்து ஆசி வழங்குவது இந்த கோவிலின் சிறப்பு. பாரம்பரியம் மாறாமல் வேப்பந்தலை அடித்தல் இந்த கோவிலின் மற்றும் ஒரு சிறப்பு. இதனால் பல பிசாசுக்கள் அகல்றதா நம்பப்படுகிறது. உங்கள் குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருந்தா ஞாயிறு, வியாழன், அமாவாசை அன்று இங்க கூட்டிட்டு வரலாம். இங்கு கொடுக்கப்படும் முடிக்கயிறு மிகுந்த சக்தி உள்ளதாக கருதப்படுகிறது. இதே போல பெரியவர்களுக்கும் சிறகடிப்பாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் வரும்.
அதே போல 2 எலுமிச்சம்பழம் கொண்டு போனா பூசை செய்து ஒரு எலுமிச்சம்பழத்தை நமக்கு கொடுத்துருவாங்க. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து சாமிக்கு வைப்பாங்க. இந்த பூசை முடித்து தான் சிறகடித்து விடுவாங்க. அதன் பிறகு முடிக்கயிறு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த கோயிலை சுற்றி விநாயகர், கன்னிமார் சாமிகள், தட்சணாமூர்த்தி, துர்க்கை அம்மன், கருப்பண்ணசாமி, நவகிரக சன்னதிகள் உண்டு. இங்கு குழந்தைகள் அதிகம் வர்றதுனால கோயில் முன்னாடி நிறைய பொம்மை கடைகள் இருக்கும். குழந்தைகள் அதிகம் வர்றதுனால பொம்மைகள் கொஞ்சம் விலை அதிகமாவே இருக்கும். இந்த சடையப்பர் கோவிலுக்கு பல காரணங்களால மக்கள் வந்தாலும் இது இந்த திருப்பூர் மாவட்டத்தோட காவல் தெய்வமா மக்கள் நினைக்கிறாங்க. தங்களுக்கும் தங்கள் குழந்தைகளுக்கும் வருகின்ற அமானுஷ்யமான தாக்குதலில் இருந்து தம் குடும்பத்தை காக்கின்ற ஒரு அரணாக இந்த சடையப்பர் கோவில் இருக்கு. அதனால தான் இந்த கோவிலுக்கு நாளுக்கு நாள் வருகின்ற மக்கள் கூட்டம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது.